Hi friends, welcome to Annamma சமையல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மாங்காய் முருங்காய் போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் காடை வறுவல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தி பொடி மத்தி வறுவல். இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபுல் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வீடியோ போடுறதுக்காக இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டுருக்கேன். வாங்க எல்லோரும் பார்க்கலாம், எல்லோரும் பாருங்க, என்னோடய வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, உங்களோட ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க என்னோடய வீடியோவை. எனக்கு சப்போர்ட்டாக இருங்க எல்லாருமே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்போர்ட்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்யறதுன்னு. அதில் பார்த்திங்கன்னா பால் காப்பிக்காக போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி வேண்டாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கிறது வெறும் வெங்காயமும் பச்சை மிளகாவும் இஞ்சியும் தான். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். யாருக்கெல்லாம் வாயில் தொட்டு பார்த்தா உப்பு தெரியும், உப்பு கரெக்டாக இருக்கான்னு தெரியும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தான் வந்து தொட்டெல்லாம் ரொம்ப மோஸ்ட்லி நிறைய ஃபுட்டுக்கு வந்துட்டு நான் வாயில் நக்கி பார்க்க மாட்டேன். ஏன்னா வந்து கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தெரியும். இப்போ இந்த உப்புமா கூட பாருங்கள் போட்டேன், அது கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தெரியும். சில பொருளுங்களுக்கு தான் நான் உப்பு பார்ப்பேன், சில பொருளுங்களுக்கு பார்க்க மாட்டேன். நாங்கள் எப்பவுமே சண்டேஸில் வந்து லேட்டு தான் எங்களுக்கு கா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஏன்னா சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு சின்ன வேலையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு லேட்டாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டுக்கு மத்தியானத்துக்கு தான் வந்து மூணு மணி நாலு மணி ஆகும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இது சாப்பிட்டதே இப்போ வந்து இதுவாகிடும். அப்புறம் தான் கொஞ்சம் பொறுத்து தான் அதை சாப்பிட முடியும். இதுவே அப்படியே திம்முன்னு இருக்கும். இது காலையில் பசிக்காக சாப்பிட்றது, இது ஒன்றுமே சாப்பிடாம இருக்கணுமே அப்படின்றதுக்காக சாப்பிட்றது. இதில் புதினா கொத்தமல்லி போடுறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. பச்சடி கி கிச்சடி மாதிரி செய்வாங்க, நல்லாயிருக்கும். ஆனால் அவருக்கு பிடிக்காது. இதை மாதிரி செஞ்சால் தான் அவருக்கு பிடிக்கும். அதை பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்கணும் அவருக்கு. இந்த மாதிரி குழ குழன்னு கூட இருக்கக்கூடாது, உதிரி உதிரியாக இருக்கணும் அவருக்கு சாப்பிடும்போது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதான்னு தெரியல, பாருங்கள் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும்.
இந்த ஆவியிலே கொஞ்சம் வெந்துடும் அப்படியே. இப்போ கொஞ்சம் மூடி போட்டோம்னா, கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டோம்னா அப்படியே அதில் கொஞ்சம் வெந்துடும் அந்த உப்புமாவு ரவை. இது அப்படியே இப்போ மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும். காஃபியை போட்டுடலாம். இப்போ நம்ம அவருக்கு காஃபி வேணும். இந்த உப்புமாவுக்கு காஃபி இருந்தால் தான் சாப்பிடுவார். சாப்பிடுவாருன்னு இல்லை, காஃபி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் காஃபி ப்ரூ காஃபி போடுறேன். இப்போ பால் ஊற்றிக்கலாம். இது தயிர் உரவு, தயிர் கொஞ்சம் ஊற்றி வச்சோம்னா கொஞ்சம் தயிர் எடுத்துக்கலாம் நாளைக்கு அவருக்கு தயிர் சாதம் செய்கிறதுக்கு. இப்போ இதில் கொஞ்சம் சர்க்கரை போடலாம். நாங்கள்லாம் சர்க்கரை தூக்கலாக சாப்பிட்றோங்க, அதனால் சர்க்கரை கொஞ்சம் நிறைய போடுவோம். இப்போ வந்துட்டு இந்த ரவையும் வெந்துடுச்சு பாருங்கள், இந்த உப்புமாவும் வெந்துடுச்சு. இப்போ அவ்வளோதாங்க, இதை சேவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பார்த்துறீங்களா, அடி பிடிக்கவே இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் உப்புமாவும் நல்லா வெந்துடுச்சு, தெரியுதுங்களா? இப்போ நம்ம சாப்பிடலாம். எனக்கு உப்புமா வந்து சர்க்கரை போட்டு தாங்க சாப்பிட பிடிக்கும். சட்னி எல்லாம் ஊற்றி சாப்பிட பிடிக்காது. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து சர்க்கரை போட்டாமல் அப்படியே சாப்பிடுவார். அவருக்கும் சட்னி எல்லாம் பிடிக்காது. இப்படி தான் சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில், எங்கள் ஊர்லெல்லாம். இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். பாருங்க, உப்புமானா இப்படி தான் இருக்கணும். அப்படியே பூ உதிரி மாதிரி இருக்கணும், ஆனால் நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். பாருங்க, இப்படி இருக்கணும் உப்புமா. அப்போ தான் நல்லாயிருக்கும் உப்புமா சாப்பிட்றதுக்கு. இந்த உப்புமாவுக்கு இந்த காஃபி செம சூப்பராக இருக்கும். உப்புமாவுக்கு காஃபி, டீ கிடையாது, காஃபி தான். காஃபி குடித்தா தான் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து உப்புமா கூட வந்து காஃபி சாப்பிட பிடிக்குமோ லைக் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி சட்னி ஊற்றி சாப்பிட்றவங்களும் சொல்லுங்கள். கேரளத்துலலாம் உப்புமாவுக்கு கா கட்டஞ்சாயை தான், காஃபி கூட கிடையாது, கட்டஞ்சாயை தான்.
ஓகே, நம்ம வந்துட்டு இந்த சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு சாம்பார் செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் காடை காடை வாங்க போயிருக்காரு. காடை வறுக்க சொல்லியிருக்காரு. அதனால் காடை காடைன்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. காடை வாங்க போயிருக்கிறாரு, அது வறுவல். அப்புறம் மத்தி மீன் வந்துட்டு நேற்றே வாங்கிட்டு வந்தேன் நான், அது வறுவல். அது பொடிசாக தான் வா நூறுரூபாய்க்கு தான் பொடிசு தான் கிடச்சிது. இப்போ தான் மத்தி மீன் வர ஆரம்பிச்சிருக்குது. அதை வந்து இப்போ நான் வந்து கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு மிளகா மஞ்சத்தூள்லாம் போட்டு பெரட்டி வச்சிட்டேன். இப்போ நம்ம சாம்பார் செஞ்சுட்டு காடை வறுத்துட்டு அந்த மத்தி மீன் வறுக்க வேண்டியது தான் மத்தியானத்துக்கு சாப்பாடு. இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்யறதுன்னு. வாங்க. பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பருப்பை நல்லா கழுகிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அது கொதித்த உடனே நம்ம சிம் பண்ணிக்கலாம். அது கொதிக்கிட்ட நல்லா பாருங்க, நல்லா கொதிக்குது. நல்லா பருப்பு தலை தலான்னு கொதிக்குது. இப்போ இந்த சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை போட்டுக்கோ. முதல்ல கருவேப்பிலை வந்துட்டு நல்லா கழுகி போட்டுக்கோங்க. சுத்தமாக கழுகி போட்டுக்கோங்க. எப்போவுமே எதுவுமே போட்டாலும் கழுகி போடுங்க, அப்போ நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும்ல, பாக்டீரியா இருக்காது, அதுக்காக தான். இப் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா. இதில் காரம் வந்து ரொம்ப போட போகிறது கிடையாது. பச்சை மிளகா காரம், அப்புறம் கொஞ்சமாக தான் மிளகாத்தூள் போட போகிறோம். இதுக்கு சாம்பார் பவுட்ரு போட போகிறது கிடையாது. இது வந்து தேங்காய் அரைச்ச குழம்பு இது. அதுதான் உங்களுக்கு அந்த ஸ்டைலில் தான் காமிக்கிறேன். இப்போ இது வேகட்டும். கூடவே ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. இது அப்படியே சிம்மில் வேகட்டும். அதுக்குள்ளே நமக்கு முருங்காய் வந்துட்டு கட் பண்ணி வந்துடலாம். முருங்காய் மாங்காய் கட் பண்ணிக்கலாம். இப்போ முருங்காய் போடலாங்க. முருங்காய் வந்துடுச்சு. இப்போ மாங்காய் போட்டுடலாம். தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த மாங்காய் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும் மாங்காய். ஸோ ரொம்ப நேரம் வேக விட வேண்டாம், இல்லைன்னா குழஞ்சி போயிடும். இப்போ அஞ்சு நிமிஷத்தில் வெந்தால் போதும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். தேங்காய் வந்துட்டு நம்ம பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காவில் கொஞ்சம் சீரகம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை மூடி த தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி. அவ்வளோதான். இது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த இதை ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு, இந்த சாம்பார் பருப்பு வச்சுருந்தோம்ல முருங்கைக்காலாம், அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா கொதி வரும்போது நம்ம தாளிச்சிக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். காடை வாங்கியிருந்த காடை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கழுகி எடுத்துடலாம். எத்தனை காடை அது? மூணு காடையா? எத்தனை? நூற்றி முப்பதா? நூற்றி எண்பதா? இது மூணு காடைங்க, நூற்றி எண்பது ரூபாவாம் இது, இந்த மூணு காடை. இப்போ இதை நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இது ஃப்ரை பண்ணலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா பெரட்டிக்கலாம். கொஞ்சமாக வினிகர் போட்டுக்கோங்க, ஒரு டீஸ்பூன் போதும். மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் மிளகாத்தூள் மட்டும்தான் போடுறேன், மஞ்சத்தூள் போடலை. மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா அந்த ரெட் கலர் மாறி போயிடும். இந்த மிளகாத்தூள் இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரெட்டாக தெரியும். அதை வந்து அதனால தான் நான் மஞ்சத்தூள் போடுறது கிடையாது. இது மட்டும் தான் போடுவேன். அப்புறமா கொஞ்சம் மிளகுத்தூள், அவ்வளோதான்.
பார்த்தீங்களா, ரெட்டாக தெரியுது. இது வந்து மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா கலர் மாறிடும். அதனால் ரெட்டாக தெரியணுன்றதுக்காக தான். அதுவும் இல்லாமல் இது காஷ்மீர் சில்லி, ரொம்ப காரம் இருக்காது. இப்போ இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டும். தயிர் ஊற்றுறவங்க தயிர் ஊற்றிக்கலாம். நான் தயிர் ஊற்றலை, தயிர் தயிருக்கு பதிலாக வினிகரை ஊற்றிருக்கேன். அது கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, சால்ட்டு போட்டுக்கலாம். தேவையான சால்ட்டு போட்டுட்டு திருப்பியும் ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கார்ன் மாவு பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கார்ன் பவுட்ரு போட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் போட்டு கூட்டி வச்சுருந்தேன். இது ஆயிடுச்சு, ரெண்டு ஹவர் ஆயிடுச்சு. நான் காலையில் கூட்டி வச்சேன் குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே இருந்தது. இப்போ நம்ம வந்து எண்ணெயை ஊற்றி பொரிச்சுக்கலாம். இப்போ அந்த சாம்பார் நல்லா பருப்பு மாங்காய் எல்லாம் வெந்துடுச்சு. நம்ம தேங்காய் அரைச்சி போட்டோம், அது நல்லா கொதி நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாவும் கடுகு சீரகமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டு. இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். நான் ஊற்றுற எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லது வறுவலுக்கு, மீனுக்கு, பொரிக்கிறதுக்கெல்லாம் நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்தோம்னா நமக்கு வந்து கொலஸ்ட்ராலு சீக்கிரத்தில் கூடாது. மற்ற எண்ணெயிலெல்லாம் கொலஸ்ட்ராலு கொழுப்பெல்லாம் அதிகமாக இருக்கும். இதில் கொழுப்பை கம்மி, நல்ல கொழுப்பு கம்மி கிடையாது, இதில் நல்ல கொழுப்பு. இது சாப்பிட்றதால ஒன்றும் வராது தேங்காய் எண்ணெய் சாப்பிட்றதால. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா மீனை வச்சுக்கலாம். நான் எல்லா மீனும் வறுக்கலை, பாதி தான் வறுக்கிறேன். ஏன்னா வந்துட்டு பாதி எடுத்து வச்சிடுறேன், நைட்டுக்கு வறுத்துக்கலாம். இப்போவே எல்லாம் வறுத்துட்டோம்னா அந்த சூடு அந்த ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற மாதிரி வராது. அதனால வந்து பாதி பொரிச்சிட்டு பாதி எடுத்து வச்சுருவேன். அப்புறம் நைட்டு சாப்பிட்ற டைமில் பாதி பொரிப்பேன். இப்போ இது மட்டும் போதும். இது அப்படியே பொரி நல்லா பொரிஞ்சு வரட்டும். சிம்மிலே பொரிங்க, அப்போ தான் மீன் நமக்கு சாஃப்டாகவும் நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாவும் இருக்கும். தாளிப்புக்கு இதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இது ஏன் வந்து மஞ்சள் மஞ்சளாக இருக்குது பார்த்தீங்கன்னா அது துரும்பு தான். இந்த மாதிரி ச சட்டியில் தாங்க நம்ம எது செய்யணும். அப்போ தான் இந்த துரும்பு நமக்கு உடம்புல வந்து இந்த இரும்பு சத்து இல்லைன்னு சொல்கிறாங்களா அவங்களுக்கெல்லாம் இது இந்த மாதிரி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுதான் இந்த மஞ்சள் மஞ்சளாக தெரியுது. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் ஊற்றிருக்கிறது தேங்காய் எண்ணெய் தான். நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுற குழம்பா இருந்தால் எல்லாத்துலேயுமே தேங்காய் எண்ணெய் அந்த அந்த குழம்புல தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றணும். மற்ற எந்த குழம்பு எந்த எண்ணெய் ஊற்றினாலும் அது நல்லா இருக்காது, அது டேஸ்ட்டு மாறி போயிடும். அதனால் பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் சீ கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, சீரகம் எல்லாம் போட்டாச்சு. போட்டு தாளிச்சிட்டோம். அதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டோம். பெருங்காயத்தூள் இதில் இப்படி பொரிச்சிட்டு போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ அந்த சாம்பாரில் ஊற்றிக்கலாம். இப்போ மீனை எடுத்துடலாம் மொத்தம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த மீன் வறுத்த எண்ணெயிலே இதை நம்ம பொரிக்கலாம். இது காடை வந்து சூடாக இல்லை எது கோல்டான்னு வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் எனக்கு தெரியாது, எல்லோரும் சூடுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னன்னு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. காடை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், இப்போ எடுத்துக்கலாம்.
ഈ കാര്യം പറഞ്ഞിരുന്ന സമയം പോയത് അറിഞ്ഞില്ല. ഞാൻ അറിഞ്ഞ പിന്നെ ഈ ഇ സി ജിയുടെ സാധനങ്ങളൊക്കെ നേരത്തെ എടുത്ത് വെക്കാൻ എനിക്കറിയില്ല. അത് സ്വയം എടുത്ത് വെച്ച് ബോധമില്ലാത്ത പോലെ കിടന്നോളൂ കേട്ടോ. പിന്നെ നമ്മുടെ ഈ പേഴ്സണൽ മാറ്റേഴ്സ് ഒന്നും ഞാൻ ഭാര്യയോട് പോലും പറയില്ല. ദൈവം അനുഗ്രഹിച്ച എന്റെ അമ്മായിമ്മ പത്ത് മാസം കൊണ്ട് അമ്മൂമ്മയോ. വരട്ടെ അമ്മൂമ്മേ.
ഇത് രാജു പണിക്കരുടെ പേഴ്സണൽ ചെക്കാണ്. ഉം.
അത് നമുക്കറിയാം, നാട്ടുകാർക്കറിയില്ലല്ലോ. മകൾക്ക് ഇനിയൊരു വിവാഹം, അത് സെക്കൻഡ് മാരേജ് തന്നെയാണ്. എന്റെ മോനത് പ്രശ്നമല്ല, എങ്കിലും അതിന് കുറച്ച് ലീഗൽ.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடுச்சு. இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட பிறகு பாத்திரம்லாம் கழுகி வச்சு இந்த இடமும் க்ளீனாக வச்சுட்டேன். இதுதான் டெய்லி டியூட்டி எனக்கு. இதுதான் இது க்ளீனாக வச்சுக்கிறது தான் என்னோடய டியூட்டி. இப்படி க்ளீனாக வச்சா தான் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குன்றது கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி க்ளீனாக வச்சுருவேன் நான்.
പാരമ്പര്യ തനിമയോടെ മിൽമയുടെ റെഡി ടു ഡ്രിങ്ക് പാലട പായസം. പായസം ഇനി എപ്പോഴും.
നന്നായി കളിച്ചില്ലേ ഇന്ന് ചാം?
Any doubt?
No doubt. ഈ ഉണങ്ങി പിടിച്ച കരകൾക്ക് വേണ്ടിയാണ് സർഫ് എക്സൽ മാറ്റിക് ഇപ്പോൾ പുതിയ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா சந்தி வரைக்கும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். பாய். மேரி மனோஜ்.